அப்போ இந்த மேஷ மண்டலத்தில் என்னென்ன ஊ கிராமம் என்னென்ன ஊர் இருக்குதோ அது சார்ந்த இடத்துல இந்த மலைச்சரிவுகள், நிலச்சரிவுகள், இந்த டேம், நீர்நிலை சம்பந்தப்பட்ட விபத்துக்கள் வரும். இப்போ நம்ம குறிப்பிட்ட மாதிரி விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் சரியான மழை. தனுசு சார்ந்த விஷயங்கள். அப்போ ஆஸ்திரேலியா தான் மெயினாக அந்த தனுசு மண்டலத்தை குறிக்கும். இந்த ஆஸ்திரேலியா அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். ஆஸ்திரேலியா மக்களில் சில புரட்சிகள் ஏற்படும். இந்த போலி சாமியார்கள்லாம் கண்டிப்பாக இந்த வாட்டி அடுத்த ரெண்டு வருஷத்துல ஒரு ரவுண்டு வரும்.
மாட்டிடுவாங்க.
புதுசாக கம்பெனி வரும், உங்களை இவ்வளோ லாபம் தானே போடுவாங்க, போடாதீங்க. அப்போது அடுத்த ரெண்டரை வருடம் வங்கி சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், பங்கு சந்தையாக இருக்கட்டும், இல்லை சீட்டு கம்பெனியாக இருக்கட்டும், கவனமாக போடுங்க. அடுத்த மூணு வருஷம் பார்த்தா ஏறக்குறைய ஒன்பதாயிரம் பத்து ரூபாக்குள்ள போயிடும் ஒரு கிராம் அப்படின்றது. ஸோ அந்த நேரத்தில் மக்கள் வந்து அடுத்த நோக்கி போகணும். அப்போ இந்த போலி தங்கம், சைனா தங்கம் உள்ளே இறக்குமதி ஆகும்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் உலகியல் ஜோதிடர் முருகன் துணை பாலு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும், இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க அழகா வந்து ஒரு நியூ இயர் விஷஸோட ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
அதற்கு முன்னாடி வந்து உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லணும்னா நம்ம இந்த வயநாடுலேருந்து திருப்பி ஒரு ரீவைண்ட் பட்டன் மாதிரி வந்துடலாம்.
ஓகே ஓகே.
வயநாடு சம்பவத்தை நீங்க உங்க முகநூல்ல வந்து ஆல்ரெடி குறிப்பிட்டிருந்தீங்க. அதே மாதிரி திருப்பதியில நடந்த அந்த அந்த ஒரு சம்பவத்தையும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு பத்து பன்னெண்டு நாளைக்கு முன்னாடியே நீங்க உங்க முகநூல்ல குறிப்பிட்டுறீங்க இப்படி நடக்க போகுது.
ம் ம்
அதே மாதிரிதான் இப்ப நடந்திருக்கிற இந்த திருவண்ணாமலையில நடந்த இந்த ஒரு நிலச்சரிவு சம்பவமும் இது வந்து நீங்க சில மாவட்டங்களை குறிப்பிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நவம்பர் பதினாறு தேதிக்கே வந்து குறிப்பிட்டிருந்தீங்க.
ம்
இது நம்ம நேயர்களுக்காக காண்பிக்கப்படும்.
ம்
இப்படி நீங்க முன்னாடியே ஒவ்வொரு நடக்கக்கூடிய இந்த உலகளாவிய விஷய விஷயத்தை வந்து நீங்க வந்து சொல்லிட்டு வரீங்க. இதனுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் நீங்க எந்த மாதிரி எடுக்கிறீங்க, அடுத்ததா என்ன மாதிரி நடக்க போகுது, இது ரெண்டுக்குமான விடை.
கண்டிப்பாக. இது என்னன்னா, உங்களுக்கு சனி பகவான் வந்து எந்த ராசியை பார்க்குறாரோ கூட செவ்வாய் பகவான் சேரும்போது அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்றது முண்டே அஸ்ட்ராலஜியோட விஷயத்துது. அப்போது சனி பகவான் வந்து இப்போ கும்பத்துலேருந்து மேஷ வீடை பார்ப்பார். இந்த மேஷ வீடு தான் விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர். ஸோ இது சம்பந்தப்பட்ட இடத்துல நிலச்சரிவாக இருக்கலாம். இப்போ ஏன் நான் மலையை குறிப்பிட்டு சொன்னேன் அப்படின்னா, செவ்வாயும் சனியை தொடர்பு கொள்ளும்போது மலை சார்ந்த விபத்துக்கள் வரும் அப்படின்றது கான்செப்ட்.
ஓகே,
ஓகேங்களா? அப்போது இந்த மேஷ வீட்டுக்கும் கடகத்தில் இருக்கிற செவ்வாயும் சனியும் தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த மலை சார்ந்த விபத்துக்கள், இந்த டேம் சம்மந்தப்பட்ட விபத்துக்கள், பிரிட்ஜு சம்மந்தப்பட்ட விபத்துக்கள்லாம் வரும். இதை நம்ம ஈஸியாக நம்ம சொல்லலாம். இது வந்து முன் முண்டே அஸ்ட்ராலஜி தெரிஞ்சு தான் நம்ம ஈஸியாக ப்ரெடிக்ஷன் பண்ணலாம். இதை வச்சு நம்ம சொல்கிறோம் இந்த விஷயங்கள் எல்லாமே.
கண்டிப்பா, நிச்சயம்.
அப்போ எங்கெங்கெல்லாம் மலை சார்ந்த இடம் இருக்கும், அப்போ இந்த மேஷ மண்டலத்தில் என்னென்ன ஊ கிராமம் என்னென்ன ஊர் இருக்குதோ அது சார்ந்த இடத்துல இந்த மலைச்சரிவுகள், நிலச்சரிவுகள், இந்த டேம், நீர்நிலை சம்மந்தப்பட்ட விபத்துக்கள் வரும். இப்போ நம்ம குறிப்பிட்ட மாதிரி விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் சரியான மழை நம்ம முன்கூட்டியே நம்ம சொல்லியிருந்தோம் நம்ம. அப்போது அது கரெக்டாக நடக்கும். இதுதான். அப்போ இந்த சனி பகவான் எங்கெங்கே பார்வையிடுறாரோ அந்த ராசிகள். இப்போ சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்து ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த சம்பந்தப்பட்ட நகரங்கள் விபத்துக்குள்ளாகும் அப்படின்றது ஒரு உலகியல் ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதுக்கு வந்து முன்னோடியாக வந்து நம்ம திரு நெல்லைவாசன் அவர்கள் தான் நமக்கு வழிகாட்டினாரு. ஸோ நம்ம அதை பேஸ் பண்ணி தான் அந்த முண்டே அஸ்ட்ராலஜி பண்ணுறோம் நம்ம.
நிச்சயமா. ஏன்னா ஜோதிடத்துறை அப்படின்னாலே நெல்லை வசந்தன் ஐயாவை வந்து தொடாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பாக. ஆமாம்
அவருடைய அந்த கணிப்பும் நடக்க போற விஷயத்த சொல்றது, பரிகார முறைகள்னு அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சுலபமா இருக்கும். தினம் நீங்க யூஸ் பண்ற விஷயங்களா இருக்கும். அதே மாதிரி அது ஒரு ரெமிடியாவும் இருக்கும்.
ஆமாம் கண்டிப்பாக.
சரி, நீங்க வந்து அழகா புத்தாண்டு வாழ்த்துக்களோட நம்ம வந்து தொடங்கினோம்.
ஆமாம்
இன்னும் சில நாட்கள்ல வந்து நம்ம நியூ இயரை வந்து ஆரம்பிக்க போறோம்.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் இந்த உலகளாவிய ஜோதிடத்துல இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது, போத் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவா பார்த்துடலாம்.
ஓகே. இப்போது சனி பகவான் வந்து வர இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஈவினிங் ஒரு ஒன்பது மணிக்கு மேலே ஒரு கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போவார். ஸோ மீனத்துக்கு போனோடனே உலகில் என்ன நல்லது நடக்கும் என்ன கெட்டது நடக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கேருந்து மூணாம் பார்வையாக ரிஷபத்தை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக கன்னியை பார்ப்பார், பத்தாம் பார்வையாக தனுஷை பார்ப்பார்.
கண்டிப்பா
இப்போது இந்த ரிஷபம் சார்ந்த ஊர்கள், இந்த ரிஷபம் சார்ந்த நாடுகள், கன்னி சார்ந்த ஊர்கள் நாடுகள், இந்த தனுஷ் சார்ந்த நாடு ஊர்கள், இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அது இல்லாமல் கடகம் சார்ந்த ஊர்களும் நாடுகளும், அதே மாதிரி உங்களுக்கு விருச்சகம் சார்ந்த நாடுகளும் ஊர்களும், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அதிகமாக வரும். இதில் குறிப்பாக சொல்ல போனால் ஆஸ்திரேலியா பற்றி சில விஷயங்கள் நமக்கு நிறைய வரும்.
ஆஸ்திரேலியா பத்தி.
ஆஸ்திரேலியா ஏன்னா பத்தாம் பார்வையாக அவங்க தனுஷை பார்ப்பார், தனுசு தான் ஆஸ்திரேலியா.
ம் ம்
இப்போ தனுசு சார்ந்த விஷயங்கள், அப்போ ஆஸ்திரேலியா தான் மெயினாக அந்த தனுசு மண்டலத்தை குறிக்கும். இந்த ஆஸ்திரேலியா அரசியல் மாற்றங்கள் ஏற்படும், ஆஸ்திரேலியா மக்களில் சில புரட்சிகள் ஏற்படும். ஆசியா அந்த அந்த நாட்டில் வந்து சில அரசியல் மாற்றங்களும் மக்களுக்கு தேவையான அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம்னு சொல்ற விஷயங்கள் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி கன்னி வீடு தான் நம்ம இந்தியாவை பாதி பகுதி கன்னியை குறிப்போம்.
ம்
அப்போது இந்தியாவிலும் சில மாற்றங்கள் ஏற்படும் சொல்லலாம்.
ம்
இது மட்டும் இல்லாமல் பத்திரிகை துறை, பத்திரத்துறையில புதிய மாற்றங்கள் ஏற்படும். இப்போ அதிநவீன, இப்போ நம்ம எப்படி நம்ம பத்திரப்பதிவு பண்ணுறோம், இதெல்லாம் சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த பத்திரப்பதிவில் இப்போ வந்து இந்த பத்திர மோசடி கேள்விப்பட்டிருக்கோம், கொஞ்ச நாள் முன்னாடி நடந்தது. அதே மாதிரி சம்பவங்கள் மீண்டும் தொடரும். அப்போ பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆமாம் பத்திர நிறைய ஃபோர்ஜரி நடக்கும் இந்த இடத்துல,
ஸோ மக்கள் அவேர்னஸாக இருக்கணும். கரெக்டான விஷயங்கள் தான் நம்ம பதிவு பண்ணுறோமா, சரியான ஒரு ஆள் மூலமாக போகிறோமா, அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட்டோட சைன் சீலெல்லாம் அது உண்மையான ரியலா இல்லை ஃபேக்காங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ஃபேக்கு. அதே மாதிரி இதில் புதிய மாற்றங்கள் கொண்டு அரசாங்கம் கொண்டு வரும். அப்போது பழைய நடைமுறையை ஒத்தி வச்சு புதிய நடைமுறையை கொண்டு வருவாங்க. அப்போது ஒரு நல்லது ஒன்று பிரச்சனை நடக்கும், அந்த பிரச்சனைக்கு அப்புறம் புதுசு ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற அனைத்து மதத்தில் உள்ள அந்த மத குருமார்கள் சொல்லுவோம், இது இந்து எந்த மதமாக இருக்கட்டும், அவங்களாம் தங்களை கொஞ்சம் பாதுகாத்தணும்.
ம் ம்
ஸோ அவங்களுக்கான சில விபத்துக்கள், சில உயிரிழப்புகள், அதாவது உச்சபட்சத்தில் இருக்கிற ஆன்மீக சம்பந்தப்பட்டவர்கள், உங்களுக்கு புரியும், எல்லா மதத்திலையும் ஆன்மீக உச்சபட்சம் இருப்பார்.
ஓகே ஓகே தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க சொல்றது குருமார்கள் எல்லாருக்கும்
aanmeegam சம்பந்தப்பட்ட குருமார்கள் வச்சுங்க, இவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்களை உடல் சார்ந்த பிரச்சனை. அதே மிக இந்த போலீஸ் சாமியார்கள்லாம் கண்டிப்பாக இந்த வாட்டி அடுத்த ரெண்டு வருஷத்துல ஒரு ரவுண்டு வரும் கண்டிப்பாக.
மாட்டிடுவாங்க. ம் ம்
யாரெல்லாம் போலீஸ் சாமியாரோ அவர்கள்லாம் அந்த விஷயத்துல அடுத்த மூணு வருஷம், கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் இந்த வக்கரம் நிவர்த்தி தான் பார்க்கும்போது ஒரு ஏறக்குறைய ரெண்டே முக்கால் வருடம் இதெல்லாம் போலீஸ் சாமியார் கவனம். இப்பயே நீங்கள் எல்லாம் உஷாராயிடுங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் வங்கி சார்ந்த விஷயங்கள் இதில் சில மாற்றம். ஏன்னா ஏழாம் பார்வையாக உங்களுக்கு கன்னியை பார்ப்பார். கன்னின்றது
மாற்றங்கள்னா இந்த டிமானிட்டைசேஷன் மாதிரி அந்த ரூபாய் நோட்டுகள் மாத்துறதா?
ரூபா நோட்டில் மாற்றம் வராது.
ஆ.
இப்போ வந்து இப்போ யூரோப் நாணயம் கொண்டு வந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி சில கூட்டு நாடுகள் சேர்ந்து புது நாணயத்தை கொண்டு வரலாம்.
ஓ! அந்த மாதிரி.
பண பரிவர்த்தனையில் சில மாற்றம் கொண்டு வரலாம். வங்கி சார்ந்த புதிய சட்டங்கள் கொண்டு வரலாம்.
ஓகே. ம், ம்.
இப்போ பணம் வந்து ஒரு ஆள் இவ்வளோ தான் வச்சிருக்கணும். இப்போ ஏறக்குறைய உங்களுக்கு கனடா நாட்டில் எப்படி ஒரு பண பரிமாற்றம் கொண்டு வந்தாலோ அதே மாதிரி இங்கே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
ஆமா. இருக்கு.
அப்போது சட்டத்துறையில் சில மாற்றங்கள் ஏற்படும்.
ம்.
சட்டத்துறையில் சில எப்படின்னா இப்போ தமிழ் மொழி கேட்டுக்கிறான், நிறைய பேர் கேட்டுக்கிறான், அதுக்குண்டான வழிகளும் பிறக்கும். அதே மாதிரி இந்த பங்கு சந்தையில் பெரிய ஃபோர்ஜரி நடக்கும்.
ஃபோர்ஜரி.
ஆமாம், இந்த பங்கு ஏன்னா மூணாம் பாறை ரிஷபத்தை பார்ப்பார் அவர்.
ம்.
இப்போ ரிஷபம் அப்படின்றது உங்களுக்கு பங்கு சார்ந்த சம்மந்தப்பட்ட இடமும் அதுதான் உங்களுக்கு. அப்போ வந்து சுக்கிரனும் குருவும் சம்மந்தப்படும் போது இந்த வர்த்தகம் சம்மந்தப்பட்டது, சீட்டு கம்பெனி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு மாற்றம் ஏற்படும். அப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓகே.
செயற்கையாகவே நம்மளை வந்து பணத்தை இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டு பண்ணிவிடும்.
ஓகே.
அப்போ போலி நிறுவனம் நிறையா வரும். சீட்டு கம்பெனியாக இருக்கலாம், Share Market கம்பெனியாக இருக்கலாம். இதில்
ஸோ அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு எதுவும் செய்யக்கூடாது.
செய்ய தேவையில்லை.
ம்.
புதுசாக ஒரு கம்பெனி வரும், உங்களை இவ்வளோ லாபம் தானே போடுவாங்க, போடாதீங்க. அப்போது அடுத்த ரெண்டரை வருடம் வங்கி சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், பங்கு சந்தையாக இருக்கட்டும், இல்லை சீட்டு கம்பெனியாக இருக்கட்டும், கவனமாக போடுங்க. இது இன்னொரு விஷயம் என்னன்னா, தங்கம், சைனா தங்கம் கேள்விப்படல, இனி வரப்போகுது.
ம். ஆமா.
இது வரை
இந்த சைனா பொம்மை, சைனா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்க்கெல்லாம் வந்து பணம் கொடுத்து வாங்குவோம், அதுக்கு வேல்யூ இருக்காது. அந்த மாதிரி தங்கமும் ஆயிடும் அப்படிங்கிறீங்களா?
தங்கம் வந்து போலி தங்கம் வரும். சைனா தங்கம், சைனாக்கு வேல்யூ இருக்குங்களா உங்களுக்கு? இப்போ சைனா மொபைல் இருக்குது, அதே மாதிரி சைனா தங்கன்னு ஒன்று வரும்.
இல்ல. ஆமா. ஆ.
புது வகையான தங்கத்தை ஒன்று கொண்டு வரான் மார்க்கெட்டுக்கு. அப்போது அந்த ஒரிஜினல் தங்கத்துக்கு நிகரான போலி தங்கம் ஒன்று உலா வரும். மக்கள்லாம் விரும்புவாங்க அதை. ஏன்னா நீங்கள் தங்கம் வந்து ஏறக்குறைய அடுத்த மூணு வருஷம் பார்த்தா ஏறக்குறைய ஒன்பதாயிரம் பத்து ரூபாக்குள்ள போயிடும் ஒரு கிராம் அப்படின்றது.
ம்.
ஸோ அந்த நேரத்தில் மக்கள் வந்து அடுத்த நோக்கி போகணும். அப்போ இந்த போலி தங்கம், சைனா தங்கம் உள்ளே இறக்குமதி ஆகும். அப்போ அதுவும் மக்கள் நம்ம
ஸோ வாங்கும்போது அதுலேயும் வந்து கரெக்டாக பார்த்து வாங்கிக்கிறது நல்லது.
ஆமாம் நீங்கள் கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த நகைக்கடைக்காரங்கெல்லாம் நிறைய கலப்படத்தை அதிகம் பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்
ஒரிஜினலோட இதை கலந்து சேல்ஸ் பண்ண பார்ப்பாங்க அந்த மாதிரி.
ஆமாம், அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட தட்டுப்பாடுகள் அதிகம் ஏற்படும்.
ம்.
அப்போ உணவு தானியங்கள் வீணாக விரயமாகும். அப்போ நம்ம உணவு தானியம்லாம் கொஞ்சம் சேர்த்து வைக்க கற்றுக்கணும் இப்பயே.
ம்.
அப்போ இதெல்லாம் நீங்கள் உலகில் அடுத்து நடக்க போகிற விஷயங்கள்.
ம்.
முக்கியமாக குறிப்பாக ஆன்மீக சம்மந்தப்பட்டவர்கள் கவனமாக இருக்கணும்.
மீடியா இண்டஸ்ட்ரியை பத்தி நீங்க ஒண்ணுமே சொல்லலையே, என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
ஆ ஆ சொல்ல மாட்டேன். இப்போ என்னன்னா இந்த சோசியல் மீடியா எல்லாமே ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரும் அரசாங்கம்.
ம்.
ஏன்னா கண்ட மணிக்கு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விஷயம் பண்ணுறாங்க, இதில் ஒரு கட்டுப்பாடு கொண்டு வருவாங்க. இது ஒரு சட்டத்திட்டம் கொண்டு வந்து ஒரு வரைமுறைப்படுத்துவாங்க.
ம்.
சில மீடியாக்கள் வந்து மூடு விழா நடத்துவாங்க.
ஓகே.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, திராவிட கட்சி நம்ம நாட்டில் இருக்குது. அதே மாதிரி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த இடத்துல ஒரு பழம்பெரும் கட்சிகள் உடையும்.
ஆமா. ம். ஏன்னா அடுத்த கேள்வி அதுவா, ஏன்னா அடுத்த வருஷம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வருடம்.
ஆமாம், என்னன்னா இந்த ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இந்த இந்த நாலு மாவட்டங்களை கண்டிப்பாக பழம்பெரும் கட்சிகள் ரெண்டாக உடையும். எப்படி அப்படின்னா, உங்களுக்கு திகால இருந்து அண்ணா வந்து திராவிட கட்சின்னு ஓப்பன் பண்ணுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் இந்த திக திமுகவுல இருந்து வைகோ அப்படின்றவர் ஒரு கட்சி ஓப்பன் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு கிளை கட்சி வரும். இது திமுகவும் இருக்கலாம், அதிமுக இருக்கலாம். அப்போது இந்த மூணு நாலு மா மாநிலத்தில் இருக்கிற பழம்பெரும் கட்சிகள் இரண்டாக உடையும். அப்போ கவனமாக இருக்கணும் இப்போ அவங்கள.
ஸோ அரசியல்ல இந்த மாதிரி ஒரு மாற்றங்களும் வரும்.
ஆமாம், அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இளம் வேட்பாளர்கள் அதிகம் இருப்பாங்க, இளம் முதலமைச்சர்கள் எதிர்பார்க்கலாம்.
அந்த மாதிரி ஒரு ஹிண்டாவே சொல்லிட்டீங்க, இளம் முதலமைச்சர்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு.
ஆமாம், அதே மாதிரி ஆமாம், இளம் இளம் சம்பந்தப்பட்ட இளைஞர்களுக்கு அதிக எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும்.
ம். ம்.
முதல்வரும் அதிகபட்சம் ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் இளமையான ஒரு முதலமைச்சராக தான் இருப்பார்.
ஓகே.
இது எந்த கட்சி வேணா இருக்கலாம், இந்த கட்சின்னு தேவையில்லை, சரிங்களா? இதில் இன்னொரு இன்ட்டும் தரேன். இப்போ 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 நம்ம பேசுகிற நேரத்தை வச்சு பிரசனம் பார்க்கும்போது ஆண்ட கட்சி மீண்டும் ஆள்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது.
ம்.
ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம வந்து யாரையும் குறிப்பிட்டு சொல்ல வரல, கோச்சாரம் நம்ம என்ன சொல்றது இதுதான்.
ம். என்ன சொல்லி
இருந்தாலும் தேர்தல் அறிவிக்கும் போது யார் யார் முதலமைச்சர் கேண்டிடேட் வச்சு நம்ம மற்றபடி இன்னும் சொல்லலாம், நம்ம கிளியராக சொல்லலாம்.
நிச்சயமா அந்த நேரம்
இப்போ இருக்கிற கேண்டிடேட் வச்சு பார்க்கும்போது பிரசன்ன அடிப்படையில் பார்க்கும்போது மீண்டும் ஆண்ட கட்சி ஆள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
அதிகமாக இருக்கு.
அதே மாதிரி இந்த நான்கு மாநிலத்திலும் உள்ள பழம்பெரும் கட்சி சார்ந்த மூத்த அரசியல்வாதிகள், உச்சபட்ச அரசியல்வாதிகள் கவனமாக இருக்கணும்
ஓகே, அவங்களுடைய உயிருக்கு ஆபத்தான ஒரு விஷயங்கள் நடக்கலாம்.
கண்டிப்பா, சரிங்களா? அதே மாதிரி அரசியல் சினிமா துறைன்னு வச்சுங்க, சினிமா துறையில இசை சம்பந்தப்பட்ட ஆட்கள், உச்ச நட்சத்திரங்கள், இது இந்தியாவில் எங்கன்னா இருக்கலாம்.
ம்.
ஆனால் இந்தியாவில் நம்ம குறிப்பிடும் போது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேணாலும் இருக்கலாம்.
ம்.
புகழ்பெற்ற இசையமைப்பாளர்கள் உயிருக்கு கண்டம் இருக்கிறது.
ஓகே,
அவர்கள் சுயஜாதகத்தை பார்த்து அவங்க என்ன மூத்த இசையமைப்பாளர் பாப்புலர்.
அதாவது பழம்பெருமை மூத்த இசையமைப்பாளர்கள்னு சொல்லக்கூடிய ம் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க.
இப்போ இந்தியாவில் வந்து ஒருத்தர் சொன்னோம்னா, ஆமாம், இந்தியாவில் ஒருத்தர் சொல்கிறோம்னா இப்போ ரவிவர்மா ஒரு வச்சுங்க, அப்போ எல்லாரும் தெரியும். இந்த மாதிரி யார் எல்லாரும் அறிஞ்ச ஒரு இசையமைப்பாளரோ இசைத்துறை சார்ந்தவங்களோ அவர்கள்லாம் கவனமாக இருந்தாங்க. உங்களோட சுயஜாதகத்தை உங்களோட குடும்ப ஜோதிடரை காட்டி அதுக்கு என்ன விஷயமோ நீ பண்ணீங்க.
ம்.
இது வந்து ஒரு ஒரு அவேர்னஸ் தான். இது நடக்கும்னு சொல்ல வரல, நடக்கணும்னு சொல்ல வரல.
கண்டிப்பாக.
உங்களோட ஒரு அவேர்னஸ், நீங்கள் முன்னெச்சரிக்கை என்ன பண்ணோம் பண்ணீங்க.
ஏன்னா நிச்சயமா நீங்க உங்களுடைய ஃபேஸ்புக் பதிவுல அடிக்கடி இதை ஏன் வந்து நான் சொல்றேன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு மக்கள் கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது, நீங்க இங்கிருந்து தள்ளி போயிடுங்கன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. அது எப்படி என் இடத்துல நடக்கும், நாங்க இங்க பல வருஷமா இருக்கோம்னு.
கேட்கணும்.
இப்ப எதிர்பார்க்காம திருவண்ணாமலையில இந்த ந- விஷயம் நடந்ததோ இல்ல வயநாட்டுல நடந்ததோ, நடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அதிர்ச்சிக்குள்ளாகிறாங்க. ஸோ இந்த பதிவு எதற்காக அப்படின்னா நேயர்களே, இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நம்ம வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கவங்க இருப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போது நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னா நம்ம நம்மளோட முயற்சிகளை அதுக்கேற்ற மாதிரி மாத்தி ஒரு கரெக்டா கவனமான ஒரு பாதைக்கு போகிறதுக்காக தான் இந்த காணொலியே மக்களுக்காக.
அது அதே மாதிரி இன்னொரு விஷயம்னா, ஏர்போர்ட்டுக்காக நிறைய பிரச்சனை நடக்குது. புது புது ஏர்போர்ட்டுகள் கண்டிப்பாக வரும்.
ம்.
அதுக்கு விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்படுவார்கள். இது எப்படி வேணாலும் பண்ணலாம். மக்கள் போராட்டம் நடத்தலாம், என்ன பண்ணாலும் அரசாங்கம் எடுத்த முடிவை பின்வாங்காது.
ம்.
அப்போ கண்டிப்பாக இந்தியா முழுக்குமே நவீன புது ரகமான விமான நிலையங்கள் உருவாகும்.
விமானம். ஓகே,
இது விவசாய நிலம் கையகப்பற்றப்படும். அவர்கள் போராட்டம் பண்ணாலும் அது ஒன்றும் வேலைக்காகாது.
சரி,
அதிநவீன விமான நிலையங்கள் கண்டிப்பாக வரும். இந்த சனி பகவானுக்கு திரிகோணஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது ஒன்று அஞ்சு ஒன்பது. அப்போது மீனத்திலிருந்து அஞ்சாம் வீடு கடக வீடு, ஒன்பதாம் வீடு விருச்சக வீடு, சரிங்களா?
விருச்சிகம்.
இது இந்த கிரகத்தையும் பார்க்கணும். அப்போது உங்களுக்கு மீனத்திலேயோ கடகத்திலேயோ விருச்சிலேயோ ஒரு கிரகம் இருக்குது, ரிஷபத்திலேயோ கன்னிலேயோ தனுசுலையோ கிரகம் இருக்குது. இப்போ என்னென்ன கிரகம் இருந்தால் என்னென்ன நிகழ்வு நடக்க போகுது?
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.